வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது நாற்பத்தி ஏழாம் புகழாகும். திருத்தணி முருகனை பற்றிய பாடலாகும். தனன தந்தனத்த தனன தந்தனத்த தனன தந்தனத்த தனதானா, அமுதம் இங்கிருக்க அழகு மண்டிருக்க அறிவை கண்டமக்கு பலவாரே. அமைய பண்படித்து குமரி கண்கணைக்கோர் அறிவு கொண்டகத்துளவரோடே, அறிவு கொண்டகத்துளவரோடே. குமுத மஞ்சமிட்டு குலவி நெஞ்சு தொட்டு குறைவு வந்துதிக்க அழியாமும் குறவர் பெண்டனக்கு தருமுகம் பதித்த குண ஒழுங்கெனக்கு தரவேணும், குண ஒழுங்கெனக்கு தரவேணும். சமூக தொண்டுடைத்து சரண தண்டனிட்டு தனியும் அன்பருக்கொரெளியோனே, சனகர் பெண்டனத்தை தழுவுகின்றவர்க்கோர் சகல அன்பிருக்க மருகோனே. சுமூக பண்பு விட்டு சுரரும் வெஞ்சுரைக்குள் துவள துன்பமிட்ட ஒரு சூரன் சுகமிழந்திருக்க அமரில் வென்ற வெற்றி, சுகமிழந்திருக்க அமரில் வென்ற வெற்றி துணையின் நன் தணிக்கு பெருமாளே, துணையின் நன் தணிக்கு பெருமாளே. முருகா.